வரை விடுதலை செய்ய ஏழு.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் யார் சொன்னா? மலர்ந்ததா? அதை பத்தி திரு சீமான் கவலைப்பட்டாரா?
இது ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்வி.
அதற்கு பிறகு சொல்லுங்க, அது ஏன் பைத்தியக்காரத்தனம் நீங்க சொல்லுங்க.
இது ஒரு ரொம்ப கேவலமா பேசிட்டீங்க. இங்க பாருங்க, இலை மலர்ந்தால் ஈழம் மலர், இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலருங்கிறது அந்த நேரத்துல, தேர்தல் நேரத்துல இனம் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா மட்டும்தான் நான் ராணுவத்தை அனுப்பி ஈழம் அடைவேன்னு சொன்னாங்க.
காங்கிரஸ் தேய்ந்து கொண்டே வருகிறது என்பதற்கு அடையாளமாகத்தான் அந்த கட்சியின் செய்தி தொடர்பாளர்கள் பேசுகின்ற பேச்சுகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. அந்த அளவிற்கு வரலாறு தெரியாதவர்களும் விவரம் புரியாதவர்களும் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர்களாக இருக்கிறார்கள். எங்களுடைய சொல்லை கேட்கும் புதிய மத்திய அரசு அமைந்தால் தனி ஈழம் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று அண்மையில் சொல்லியிருந்தேன்.
அப்ப சண்டை நடந்து கொண்டிருந்தது. அப்ப எங்க தலை
இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு ராணுவம் அனுப்ப முடியுமா? ஒரு மாநில முதலமைச்சர் ராணுவத்தை அனுப்ப முடியுமா சார்?
ஏங்க நான் பிரதமரா வருவேன் தான் அவங்க சொல்றாங்கல்ல பேசும்போது. அதுக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்க கேட்டாங்க, நீங்கள் பாகிஸ்தானுக்கு எப்படி ராணுவத்தை அனுப்பி பங்களாதேச பிரிச்சியலோ அப்படிதான் நானும் செய்வேன்னு பதில் பேசினாங்க. அவங்க பேசுற நான் வந்து தேனியில நிக்கிறேன், அவங்க அவங்க பெரிய குளத்துல பேசிட்டு இருக்கேன் தமிழ் செல்வனை ஆதரிச்சு, அவங்க திருநெல்வேலியில பேசுறாங்க. அந்த
இதற்கு ஒரு காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர், இந்த அம்மாவுக்கு சர்வதேச சட்டம் இன்டர்நேஷனல் லா தெரியவில்லை, எப்படி இலங்கையில் தனி ஈழம் அமைக்க முடியும், இலங்கை என்ன இந்தியாவின் மாவட்டமா காலனியா என்று அவர் வினவியிருக்கிறார். இதிலிருந்து இவருக்குத்தான் விவரம் புரியவில்லை என்பது தெரிகிறது. இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபோது கிழக்கு பாகிஸ்தான் மீது படையெடுத்து பங்களாதேஷுக்கு விடுதலை வாங்கி தரவில்லையா? இந்திரா காந்திக்கு சர்வதேச சட்டம் புரியவில்லை என்று சொல்கிறாரா இந்த காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரை காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் மறந்துவிட்டார் போலும். இனவெறியை தடுப்பதற்காகத்தான் இந்த போரை இந்திரா காந்தி நடத்தினார் என்பதை இந்த தருணத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பிறகு இந்திரா காந்தியின் மகன் ராஜீவ் காந்தி இந்திய நாட்டின் பிரதமராக இருந்தபோது இலங்கைக்கு இந்திய ராணுவத்தை அனுப்பினாரே, அவருக்கும் சர்வதேச சட்டம் புரியவில்லை என்று சொல்கிறாரா காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர்? இந்திரா காந்தி எந்த சர்வதேச சட்டத்தை பின்பற்றி பங்களாதேஷுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரோ, ராஜீவ் காந்தி எந்த சர்வதேச சட்டத்தை பின்பற்றி இலங்கைக்கு இந்திய ராணுவத்தை அனுப்பினாரோ, அதே சர்வதேச சட்டத்தை பின்பற்றித்தான், அதே தர்ம நியாயங்களை பின்பற்றித்தான் நான் சொல்வதை கேட்கும் மத்திய அரசு அமைந்தால் இலங்கைக்கு இந்திய ராணுவத்தை அனுப்பி அங்கே தனி ஈழம் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று நான் சொல்கிறேன்.
நேரம் இளவு அழுதுகிட்டு இருக்க எனக்கு அந்த வார்த்தை தோல்ல கை வச்சு ஆறுதல் சொன்ன மாதிரி இருந்ததுனால நாங்க பேசணும். ஏன்டா இப்படி பேசினா பேச இருக்க வேண்டியது எங்க தலைவர் அங்கிருந்து இயக்கத்துல தினம் என்னோட தொடர்பு எடுத்து இரவுல பேசினவங்க பேசியிருக்கணும். அது அவங்களே ஒன்னும் சொல்லல.
இல்ல, இறுதி போரை தடுக்கிறதுல.
நீங்க திருப்பி திருப்பி இலை மலர்ந்த இளோருன்ட்டாரு, இலை மலர்ந்த.